அனைவருக்கும் வணக்கம். வைஷ்ணவி என்கிற இளம்பெண் ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் கடந்த மே 3ஆம் தேதி தவெகவில் இருந்து விலகுகிறார். விலகிய வைஷ்ணவி நேற்று மே 22ஆம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய தலைமையின் கீழ் இணைகிறார். அவர் மட்டும் இணையல, அவருக்கு கீழே ஒரு 20 பேர் கொண்ட இளைஞர்கள் வந்து தவெகவில் இருந்து பிரிந்து திமுகவில் இணைகின்றனர். அவங்க வந்து இணையும் போது என்ன சொல்றாங்க பத்திரிகையாளர்கள்ட்ட அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தவெகவும் பிஜேபியும் வேற வேற கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான், இரண்டுமே வந்து இளைஞர்களுக்கான முன்னுரிமையை கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லி பிஜேபியை வந்து தவெகவோடு ஒப்பீடு செய்திருக்கிறார்கள்.
தவெகவை பொறுத்த வரைக்கும் தவெக இன்னொரு ஸ்க்ரீன் ஆஃப் பிஜேபி அப்படிங்கிறது தான் உண்மை.
இந்த ஒப்பீடு வந்து பலருக்கும் எரிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தற்குறிகள் வந்து சமூக ஊடகங்கள்ல அந்த தோழி பற்றி ரொம்ப கீழ்த்தனமாக தரைக்குறைவான விமர்சனங்களை வந்து வைத்து வருவதை நம்மளால பார்க்க முடிகிறது.
No problem.
அது ஒரு புறம் இருக்க, வைஷ்ணவி அவர்கள் வந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகியதற்கு பிறகு அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. நான் தவெகவில் இருக்கும் போதே திமுகவின் மீது கடுமையாக விமர்சனங்களை வைத்திருக்கேன், அதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் சமீப காலமாக ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்த சிலர் என்னையும் என் குடும்பத்தையும் தரைக்குறைவாக சமூக வலைதளங்களில் பேசி வருவதையும் நான் பார்த்தேன். உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான், என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பீஸ், கருத்தை கருத்தியலாக எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வேற யாரையும் சொல்லல, தாவேக்கால இருக்கக்கூடிய தற்குறிகளுக்கு தான் தெளிவா சொல்றாங்க. டே, என் குடும்பத்தை அபியூஸ் பண்றது, இவனுங்க எந்த எல்லைக்கு போறானுங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணை வந்து ஸ்லட் ஷேமிங் பண்றது, காசுக்காக இவ என்ன வேணா பண்ணுவா அப்படின்னு சொல்றது, கேவலமான விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறது, அபியூஸ் பண்றது, அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட போட்டோவை வச்சு மார்பிங் பண்றது, இது மாதிரி ரொம்ப கேவலமா தரம் தாழ்ந்து அந்த பொண்ணு என்னடா தப்பு பண்ணிருச்சு, உங்க கட்சியில இருந்து ஒரு வருஷம் உழைச்சது, அதுக்கப்புறம் உங்க கட்சியில போதுமான அங்கீகாரம் கிடைக்கல, அதனால அது திமுகவுக்கு போயிருச்சு, அவ்வளவுதானே. அதுக்கு ஒரு பொண்ணை இவ்வளோ கேவலமா இவ்வளோ தரைக்குறைவாடா எழுதுவீங்க, அதெல்லாம் பார்க்க முடியல, அதெல்லாம் இங்க என்னால பகிரவும் முடியாது. அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்த விமர்சனங்களை தவெகவை சேர்ந்த தற்குறிகளும் விஜய் ரசிகர்களும் எழுதி வருவது வந்து கண்டனத்திற்குரியது. ஒரு பெண்ணுக்கு நீங்கெல்லாம் வந்து எப்படிரா வந்து பெண்களுக்கான முன்னுரிமையை பற்றி நீங்கெல்லாம் பேசுவதற்கு தகுதியற்றவர்கள்.
ஏன்னா ஒரு பெண்ணுக்கு ஒரு கட்சியில இருந்து விலகி இன்னொரு கட்சியில சேர்வதற்கான உரிமை கூட இல்லையா? இதுல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். அதாவது நீங்க ஒப்பீடு பண்ணி பார்த்தீங்க, தமிழக வெற்றி கழகத்தையும் அதுக்கப்புறம் வந்து மக்கள் நீதி மய்யம், கமலஹாசன் தொடங்கிய மக்கள் நீதி மையத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். இதே மாதிரி தான் கட்சி தொடங்கிய காலகட்டத்துல வந்து மக்கள் நீதி மையத்திலிருந்து பத்மபிரியா என்கிற நபர் பிரிஞ்சு திமுகல போய் சேருவாங்க. அதே ஸ்கிரிப்ட் தான் இங்கேயும் நடக்குது. தாவேகாவிலிருந்து பிரிஞ்சு இவங்க போய் வந்து இப்ப பத்மபிரியா எப்படி திமுகல சேர்ந்தாங்களோ அதே மாதிரி இவங்களும் திமுகல சேர்றாங்க. என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, எப்படி வந்து கமலஹாசன் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சு டார்ச் லைட்லாம் தூக்கி போட்டு உடச்சிட்டு கடைசியில போய் திமுகல ஐக்கியமானாரோ, அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலில் மண்ணை கவ்வுனதுக்கு பிறகு ஒரு சீட்டுக்காக இதே திராவிட முன்னேற்ற கழகத்தோட போய் நிற்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் சொல்றதை எழுதி வச்சு. சரி, இவனுங்க ஒரு பக்கம் வந்து அந்த பொண்ணை ரொம்ப கேவலமா தரைக்குறமா அபியூஸ் பண்றது. அப்படி என்னடா பொண்ணு அந்த பொண்ணு பண்ணிருச்சு? தவெக அப்படிங்கிற கழகத்துல இருந்து தாய் கழகமான திமுகல போய் சேர்ந்துருச்சு. உங்க அண்ணனே திமுகவுடைய பி டீம் தானடா. அதுக்கப்புறம் பிஜேபிக்கும் தாவேகாவுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டுருச்சு. அப்படி ஆமா, உங்களுக்கும் அவங்களுக்கு என்னடா வித்தியாசம்? பிஜேபியில இருக்கிறவன் எல்லாம் சங்கின்னா தாவேகால இருக்கிறவன் எல்லாம் சொங்கி, இவ்வளவுதானடா, வேற என்னடா உங்க ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம்? ஸோ இதெல்லாம் ஜோக்ஸ் அப்பார்ட், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, திண்ணையில கடந்தவங்களுக்கு திடுக்குன்னு கல்யாணங்கிற மாதிரி இந்த உடன்பிறப்புகள்லாம் என்ன பேசி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா,
அவங்க வந்து மேட்டுப்பாளையம் இல்ல, என்ன சொன்னா கவுண்டம்பாளையமா ஏதோ சொன்னாங்களே, என்ன
ப்ரோ
ஏங்க
சொன்னாங்க?
கவுண்டம்பாளையம் ப்ரோ, கவுண்டம்பாளையத்துல பாலத்துக்கு கீழே லெஃப்ட் எடுத்தீங்கன்னா உங்க வீடு, மொத வீடு, அது வரைக்கும் தெரியும்
கவுண்டம்பாளையமாங்க. ம்.
அப்படியா?
நமக்கு.
சரி, அதே தெருவுல தான் இப்போ நம்ம வந்து ஓட்டர் ஐடி வாங்கணும்னு நினைக்கிறேன்.
வோல்க்ஸ்வேகன் ஷோரூம் இருக்கு, அதுக்கு 2 ஸ்டாப் தள்ளி மெயின் ரோட்லயே உங்க வீடு இருக்கு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்?
ஜாவா நீங்கெல்லாம் மதுரையில இருந்து வரணும். எனக்கு இங்க இருந்து 1.5 மணி நேரம் தான். இப்ப ஏறினேன்னா நான் 10 மணிக்கு போயிருவேன் வீட்டுக்கு.
ஏங்க நான் கார் எடுத்தேன்னா 3.5 மணி நேரம் ஒரே பிடியா பிடிச்சேன்னா நேரா ஒட்டஞ்சத்திரம் தாண்டினேன்னா போதும், அங்கிட்டு 1.5 மணி நேரத்துல கோயம்புத்தூர் போய் சேர்ந்துருவேன்.
3 மணி நேரம் ஆகும்ல, நான் 1.5 மணி நேரத்துல போயிருவேன். அத்தை அப்புறம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, பாப்பா நல்ல முடிவு எடுத்திருக்கு, வாழ்த்துக்கள் அப்படின்ட்டுருவேன்.
நான் பழங்கள்லாம் வாங்கிட்டு கிளம்பலான்னு பாக்குறேன். ஒண்ணு ஒண்ணு கொடுத்தாங்கன்னா அப்படியே சேர்ந்து கட்சியிலே சேர்த்து விட்டுறலான்னு.
இந்த பொண்ணு கட்சிக்குள்ள வர்றத ஸ்பேஸ் போட்டு ஒருத்தன் சொல்றான், எனக்கு வந்து 1.5 மணி நேரம் தான், இங்க இருந்து நான் கிளம்புனேன்னா நேரா வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருவேங்கிறான் ஒருத்தன். இன்னொருத்தன் என்ன சொல்றான், நான் போறப்ப பழம்லாம் வாங்கிட்டு போய் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட அம்மாட்ட, வைஷ்ணவியோட அம்மாட்ட கொடுத்துட்டு உங்க பொண்ணை கொடுங்க, கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்பானா. இவனுங்க தான் வந்து தற்குறிங்களா பொறுக்குங்களா இருக்கிறானுங்கன்னு பார்த்தா, ஒரு பொண்ணு தங்களோட கட்சிக்குள்ள வருது அப்படின்னா இவனுங்க என்ன மாதிரி வரவேற்கிறானுங்க பாருங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்த்த உடன்பிறப்புகள் எப்படி வரவேற்கிறானுங்க பாருங்க. பழத்தை எடுத்துட்டு போய் பொண்ணு கேட்போம், அந்த பொண்ணுக்கு வந்து 1.5 மணி நேரம் தான் நான் இருக்கிற இடத்துல இருந்து. என்ன மாதிரியான மனநிலையில இருக்கிறானுங்க பாருங்க. அப்போ பெண்கள் அரசியலுக்குள்ளெல்லாம் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப பெரிய விஷயம் போல இருக்கு. பெண்களை பார்க்கும்போது அரசியலில், குறிப்பாக அரசியலிலே களப்பணியாற்றும் பெண்களை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப பெரிய மரியாதை வருது எனக்கெல்லாம். இவ்வளோத்தையும் கடந்துதான் பெண்கள் வந்து அங்க சர்வே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் கடந்துதான் பெண்கள் வந்து அங்க களப்பணி ஆட்டிட்டு இருக்காங்க ஒவ்வொரு அரசியல் கட்சிகள்லையும். நான் என்ன சொல்றேன், இந்த தவெக தற்குறிங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி தம்பிங்கள்கிட்ட வாங்கி குடிங்க ஒரு ஒரு சொம்பு தண்ணிய, அப்பயாவது உங்களுக்கு புத்தி வருதான்னு பார்ப்போம். ஏன்னா காளியம்மா அப்படிங்கிறவங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியேறினாங்க. வெளியேறினப்ப நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஒரு சில பேர் விமர்சனம் வைத்தா கூட அது கண்ணியமான முறையிலும் நாகரீகமான முறையிலும் இருந்துச்சு. இது மாதிரி குடும்பத்தை இழுத்து அபியூஸ் பண்றது, அந்த பொண்ணை வந்து எடிட் பண்ணி அந்த பொண்ணோட முகத்தை மார்பிங் பண்ணி போடுறது, காசுக்காக என்ன வேணா பண்ணுவான்னு எழுதுறது, இது மாதிரியான கேவலமான விஷயங்களை நாம் தமிழர் கட்சி தம்பிகள் காளியம்மாள் அவர்களுக்கு பண்ணல. ஆனா இவனுங்க இந்த வைஷ்ணவின்ற பொண்ணுக்கு இதை அனைத்தையும் பண்ணிட்டு இருக்கானுங்க. அனைத்தையும் சமூக ஊடகங்கள்ல போய் பார்த்தோம் அப்படின்னா இவனுங்க அவ்வளோ கேவலமா எழுதிட்டு வரானுங்க அந்த பொண்ணை பற்றி. இது வந்து கண்டனத்துக்குரியது. இந்த தவெகவில் இருக்கக்கூடிய தற்குறிகள் இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் மாறி வருகிறது. பெண்கள் யாராவது தாவேக்கால இருந்தீங்கன்னா இப்பவே அந்த கட்சியை விட்டுட்டு வெளியில நீங்க வந்துடுறது உங்களுடைய சுயமரியாதைக்கும் உங்களுக்கும் நல்லது. நாளைக்கு இவனுங்க வந்து ஒட்டுமொத்த மானத்தையும் வாங்கிடுவானுங்க. நான் உங்களை பத்தி கேவலமா தரைக்குறைவா நாளைக்கு அந்த கட்சியை விட்டு வெளில வர்றீங்கன்னா இந்த இன்னைக்கு வைஷ்ணவிக்கு என்ன பண்றானுங்களோ அதை நாளைக்கு உங்களுக்கும் பண்ணுவானுங்கன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவ்வளோ கேவலமா எழுதுறானுங்க. அதனால வந்து தவெகவில் இருக்கக்கூடிய பெண்கள் சற்று ஜாக்கிரதையாக கவனத்தோடு செயல்படுவது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நான் வந்து சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள், இந்த தவெக தற்குறிகள் வந்து இந்த பொண்ணு போனதை பற்றி தரைக்குறைவாக பேசி வருவது, எழுதி வருவதை பற்றி உங்கள் கருத்து. அதுக்கப்புறம் உடன்பிறப்புகள் வந்து அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், பழத்தை வாங்கி கொண்டு போய் கொடுத்து அத்தை உங்க பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொல்லி எல்லாம் பேசுறதை பற்றிய அந்த கருத்தையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் பார்த்து படித்து தெரிந்து கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.